அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து பிராணாயாமம் என்னும் வாசி யோகத்தையும் சித்தர்கள் மருத்துவத்தையும் கவனித்து வருகிறோம். இன்றைய பாடல் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 209, 210, 211, பக்கம் 83 கவனிப்போம். சிதைக்கும் மேலாலொன்று சேர வெறும்பாழாம் பதைக்கும் மனோன்மணி பட்ட பகலாவால் உதிக்கும் ரவிகோடி ஒப்பல்ல ஒப்பல்லவே கதிக்கின்ற பூரணம் கரையில்லை பார்த்திடே. கரையற்று நின்ற கலிக்கங்கற்பூரணம் உரையற்று நின்ற ஒளியா மகாபோதம் நிறையற்று நின்ற சிறுவில்லை காட்டிடில் வரையற்று நிற்குணம் வாக்கற்ற மோனமே. மோனம் அறிந்து முழு உன் வாசி ஓட்டிடில் காணம் இருந்தேன் கருவூரிடை வாழ்ந்தேன் தானமேன் தனமென்ன சாவேன் பிழைத்திட வானம் ஏன் அண்டம் ஏன் வாரதி பொய்யாச்சே. அப்படி பார்க்குங்கால் தமர்வாசலில் நிற்கும் மனோன்மணி தேவியானவள் கோடி சூரிய பிரகாசம் போல் பிரகாசிப்பாள். அந்த ஒளியின் மத்தியில் பூரணம் பிரகாசமாக இருப்பதை கண்டு உணரலாம். அப்பூரணமானது மாசு இல்லாத கற்பூர ஜோதியைப் போல் இருப்பதை காணலாம். அதனால் மகா ஆனந்தம் உண்டாகும். இந்த முறையை சிறுபிள்ளை அறிந்து செய்தாலும் மோனத்தில் நிலைத்து நிற்கும். இம்மோன மார்க்கத்தில் அறிந்து நின்று வாசியை நிறுத்தி கரு ஊரான அம்பலத்தில் நின்று பிறப்பும் இறப்பும் இன்றி அண்டத்தை கடந்து நின்றேன். அப்போது இந்த உலகம் எல்லாம் நான் ஒருவனே இருந்தேன், அனைத்தும் பொய்யாயிற்று என்று நந்தி பகவான் திருமூலருக்கு உபதேசம் செய்கிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நீங்களும் பிராணாயாமம் என்ற வாசியோகத்தை கற்று நோயின்றி வாழ முயற்சி செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.